ஹாய் ஆஃபீஸர்ஸ், இன்றைக்கி நாம் அலகு 4 இந்திய ஆட்சியியல், இதில் 15 கேள்விகள் இல்லையா? இதில் நாம் ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம் இந்த டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி ஒன்றியம் மத்திய அரசு பற்றியும் மாநிலங்களுடைய மாநிலங்கள் அரசு பற்றியும் நோட்ஸும் அண்ட் கவர்மெண்ட் மெட்டீரியலையும் பார்க்கலாம். பகுதி 5 மத்திய அரசு. ஆர்டிகல் 52 முதல் 151 வரை மத்திய அரசாங்கத்தை சொல்லுகிற ஆர்டிக்கலாக இருக்குது. 52லேருந்து 151 வரைக்கும் மத்திய அரசு எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா பகுதி 5ல் தான் வைக்கப்பட்டிருக்கு மத்திய அரசு. நாட்டின் முதல் குடிமகன், இந்திய அரசியல் தலைவர், நிர்வாகத்தின் பெயரளவில் அதிகாரம் படைத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா குடியரசுத் தலைவர். நாட்டின் முதல் குடிமகன், இந்திய அரசியல் தலைவர், நிர்வாகத்தின் பெயரளவில், அதாவது பெயரளவில், இது நோட் பண்ணிக்க, இது நிறைய டைம் இப்படி கேட்டிருக்காங்க. பெயரளவில் அதிகாரம் படைத்தவர் யார்? இந்திய அரசாங்க நிர்வாகத்தில் பெயரளவில் அதிகாரம் படைத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, குடியரசுத் தலைவர். விதி 52, நாம் 52லேருந்து 151 வரைக்கும் பார்க்க போகிறோம் மத்திய அரசு. விதி 52 என்ன சொல்லுதுன்னா, நாட்டிற்கு குடியரசுத் தலைவர் ஒருவர் இருக்க வேண்டும் அப்படின்னு எந்த ஆர்டிகல் சொல்லுதுன்னு கேட்டாங்கன்னா 52. இப்படி தான் கேட்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சென்டென்ஸ் இப்படி தான் கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா tnpscயில். நாட்டிற்கு குடியரசுத் தலைவர் ஒருவர் இருக்க வேணும்னு சொல்லி எந்த விதி சொல்லுகிறது அப்படின்னு கேட்டால் விதி 52. விதி 53 என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரம் அவருக்கு கீழ் உள்ள அலுவலக அதிகாரிகள் மூலமாக செயல்படுத்தலாம் அவர் அப்படின்னு சொல்லுது. எதுனா ஆர்டிகல் 53. அதாவது குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரம் அவருக்கு கீழ் இருக்கிற அலுவலக அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாகவும் செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா 53. அடுத்தது விதி 54, குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை. குடியரசுத் தலைவருடைய தேர்தல் முறையை பற்றி சொல்லுகிற ஆர்டிக்கல் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆர்டிக்கல் 54. குடியரசுத் தலைவர் பற்றி நிறைய கொஷின், 1 or 2 question கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் நம்மளுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விதி 55 குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை. 54, 54 4 கொடுத்தாலும் 55 ஆர்டிக்கல் கொடுத்தாலும் ஆப்ஷனில் குடியரசுத் தலைவர் தேர்தல் முறையை பற்றி சொல்லுகிறது. ஒற்றை மாற்று விகிதாச்சார அடிப்படையில் தேர்வுக்குழு உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் குடியரசுத் தலைவர். பாராளுமன்ற உறுப்பினர், மாநில சட்டமன்ற தேர்தல் உறுப்பினர், அதாவது மக்கள் தொகை எம்எல்ஏ, மாநில மக்கள் தொகை, தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. எம்பின்னா மாவட்ட சட்டமன்றத்தில் பதிவான ஓட்டுகள், இரு அவைகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை. அப்புறம் மக்கள் தொகை என்பது 2001 கணக்கீட்டின்படி வகுக்கப்படுகிறது. இது நமக்கு தெரியும். பாராளுமன்ற தொகுதி சீரமைப்பு 1971 ஆண்டிலிருந்து வரையறுக்கப்படுகிறது. பாராளுமன்ற தொகுதி சீரமைப்பு எந்த ஆண்டிலிருந்து வரையறுக்கப்படுகிறதுன்னு கேட்டாங்கன்னா 1971ஆம் ஆண்டிலிருந்து வரையறுக்கப்படுகிறது. அடுத்து ஆர்டிக்கிள் 56, பதவிக்காலம் 5 ஆண்டுகள். குடியரசுத் தலைவருடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள் என கூறுகிற ஆர்டிக்கிள் எதுன்னா 56. தனது ராஜினாமா கடிதம் துணை குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைப்பார். குடியரசுத் தலைவர் வந்து ராஜினாமா பண்ணணும்னா அவருடைய அந்த கடிதத்தை யார்கிட்ட கொடுப்பாருன்னு கேட்டால் துணை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாங்க. துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா கடிதத்தை மக்களவையில் கொடுப்பார். அவராக குடியரசுத் தலைவராக டைரெக்டாக மக்களவையில் கொடுக்க மாட்டார், துணை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாரு. அவரு தான் வந்து மக்களவையில் கொடுப்பாரு. குடியரசுத் தலைவரின் ராஜினாமா கடிதத்தை மக்களவையில் கொடுக்கறது யாருன்னா துணை குடியரசுத் தலைவர். அடுத்தது விதி 57, மீண்டும் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தகுதி பெற்றவர்னு சொல்கிற ஆர்டிக்கல் 57. அப்புறம் விதி 58, தகுதிகள். குடியரசுடைய தகுதிகளை கூறுகிற ஆர்டிக்கல் எதுன்னு கேட்டாங்கன்னா 58. இந்திய குடிமகனாக இருக்கணும் ஒரு தகுதிகள். அதாவது சென்ட்ரல்லையோ ஸ்டேட்லேயோ வேலையில் எந்த ஒரு வேலையிலையும் அவர் கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடாது. அடுத்து விதி 51, அலுவலக நெறிமுறைகள். குடியரசுத் தலைவர் இல்லம் எங்கே இருக்குன்னு கேட்டால் ராஷ்டிரபதி பவன். குடியரசுத் தலைவரின் பதவி காலத்தில் ஊழியம் மற்றும் படிகள் குறைக்கக்கூடாது. அவர் பதவியில் இருக்கும்போது அவருடைய ஊழியத்தையோ படிகளையோ குறைக்கக்கூடாது. அடுத்தது விதி 60, குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைப்பார். குடியரசுத் தலைவருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைப்பார் அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இதை சொல்லுகிற ஆர்டிக்கல் 60. அப்புறம் விதி 61, ஆர்டிக்கல் 61, பதவி நீக்கம். பதவி நீக்கத்தை பற்றி, குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கத்தை பற்றி சொல்லுகிற ஆர்டிக்கல் 61.
அரசியலமைப்பு மீறியதற்காக மட்டுமே குடியரசுத் தலைவர் மீது குற்ற விசாரணை கொண்டு வர முடியும். அதாவது அரசியலமைப்பு மீறிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றத்துக்காக மட்டும்தான் அவர் மேலே குற்ற விசாரணை கொண்டு வர முடியும். வேற எந்த குற்றத்துக்கும் கொண்டு வர முடியாது. நாடாளுமன்ற இரு அவைகளில் ஏதேனும் ஒரு அவையில் குடியரசுத் தலைவருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரலாம். அப்புறம் மொத்த உறுப்பினர்களால் அதாவது 4ல் 1 பங்கு உறுப்பினர்கள் தீர்மானத்திற்கு ஆதரவு தர வேண்டும். 14 நாட்கள் அவகாசம் கொடுக்கப்படுது. அதற்குள் குடியரசுத் தலைவர் தன் மீதான குற்றத்தை பொய் என நிரூபிக்கலாம். அந்த 14 நாளுக்குள்ள தன் மேலே கொடுக்கப்பட்ட குற்றம் பொய்ன்னு நிரூபிச்சார்னா பதில் ஏதும் கூறாமல் இருக்கலாம். அப்படியே இருக்கலாம், நிரூபிக்கலாம், இல்லை எதுவும் சொல்லாமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தீர்மானம் கொண்டு வந்த அவையின் முதலில் வாக்கெடுப்பு நடைபெறும். அப்புறம் தீர்மானம் நிறைவேற்ற 3ல் 2 ஆதரவு தர வேண்டும். 3ல் 2 பங்கு ஆதரவு தரணும். தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் மற்றொரு அவைக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் மற்ற அவைக்கு வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அப்புறம் தான் அனுப்புகிறாங்க. அந்த அவையிலும் நடைபெறும் வாக்கெடுப்பில் 3ல் 2 பங்கினர் தீர்மானத்திற்கு ஆதரவு தந்தால் குடியரசுத் தலைவர் பதவி அப்போது தான் செயலிழக்கப்படும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வாக்கெடுப்பு நடைபெறும் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் பங்கேற்று தன்னுடைய நியாயத்தை கூற வாய்ப்பும் வழங்கப்படும் சொல்கிறாங்க. பாராளுமன்ற மொத்த உறுப்பினர்களுக்கு இம்பீரியஸ்மெண்ட் முறையில் வாக்களிப்பீர். அவங்க வந்து வாக்களிக்கிறது வந்து பாராளுமன்ற மொத்த உறுப்பினர்களும் இம்பீரியட்மெண்ட் முறையில் வாக்களிக்கிறாங்க. மாநிலங்களவையில் 333 + 12, மக்களவையில் 542 + 2. அவருடைய பதவி காலம் முடியும் முன்னரே புதிய குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கணும். ஒரு குடியரசுத் தலைவர் பதவி காலம் முடிய போகுது 5 ஆண்டுகள் அப்படின்னா அதற்கு முன்னரே புதிய குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அடுத்தது குடியரசுத் தலைவரின் அதிகாரங்கள். ஃபஸ்ட்டு அவருடைய நிர்வாக அதிகாரங்கள். நாட்டின் நிர்வாகம் குடியரசுத் தலைவர் பெயரில் தான் நடைபெறும். நாட்டின் நிர்வாகம் யார் பெயரில் நடைபெறும்னு கேட்டாங்கன்னா குடியரசுத் தலைவரின் பெயரால் தான் நடைபெறும். அடுத்தது பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவரை பிரதமராக நியமிப்பார் குடியரசுத் தலைவர். அப்புறம் பிரதமரின் ஆலோசனைப்படி தான் மற்ற அமைச்சர்களையும் நியமிப்பார். அரசு தலைமை வழக்கறிஞர், அரசு தலைமை தணிக்கை அல்லது கணக்காளர், தேர்தல் ஆணையர்கள், மத்திய அரசு பணி தேர்வாணைய தலைவர் அவங்களெல்லாம் நியமிப்பார். மொழிவாரிய ஆணைய தலைவர், பட்டியல் மற்றும் பழங்குடியினர் ஆணைய தலைவர், அனைத்து மாநில ஆளுநர்கள், யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர்கள், உச்சநீதிமன்ற உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் இவங்களெல்லாம் நியமிப்பார்.
அடுத்தது சட்ட அதிகாரம். பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அனைத்து மசோதாக்களும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றே சட்டமாக அறிவிக்கப்படும். பாராளுமன்றத்தில் நிறைவேற்றாங்க ஒரு மசோதா அப்படின்னா அது குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றதுக்கு அப்புறம்தான் சட்டமாக அறிவிக்கப்படும். இரண்டாவது, நாடாளுமன்ற அவையை கூட்டவோ கலைக்கவோ அதிகாரம் படைத்தவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். நாடாளுமன்ற அவையை கூட்டவோ கலைக்கவோ அதிகாரம் படைத்தவர் குடியரசுத் தலைவர். அது என்ன ஆர்டிக்கல் சொல்லுதுன்னா ஆர்டிக்கல் 85. நாடாளுமன்ற அவையை நிகழ்த்தும் அதிகாரம் படைத்தவர் யாரு? நாடாளுமன்ற அவையை நிகழ்த்தும் அதிகாரம் படைத்தவர் யாருன்னா அதுவும் குடியரசுத் தலைவர் தான். எந்த ஆர்டிக்கல்னா 86. அடுத்து நாடாளுமன்ற அதிகாரம் ஆர்டிக்கல் 87 சொல்லுது. குடியரசுத் தலைவருடைய நாடாளுமன்ற அதிகாரம் ஆர்டிக்கல் 87. கூட்டு கூட்டத்தை கூட்டுகிற அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு வழங்குகிற ஆர்டிக்கல் 108. ஆண்டு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி தேவை. ஆண்டு நிதி அறிக்கை அளிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு குடியரசுத் தலைவர் முன் அனுமதி தேவைப்படுது. மக்களவைக்கு 2 ஆங்கிலேய உறுப்பினர்களையும் மாநிலங்களவைக்கு 12, மக்களவைக்கு 2, மாநிலங்களுக்கு 12, மாநிலங்களுக்கு 12 கலை, இலக்கியம், விளையாட்டு, அறிவியல் போன்றவற்றின் புகழ்பெற்ற உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார் குடியரசுத் தலைவர். அப்புறம் பண மசோதா தாக்கல் செய்ய இவர் அனுமதி தேவை. பண மசோதா தாக்கல் செய்யும்போது குடியரசுத் தலைவருடைய அனுமதி கண்டிப்பாக தேவை. பகுதிகளை இணைத்தல், மாநிலங்களை பிரித்தல், மாநில பெயர் மாற்றம் ஆகிய மசோதாக்களை கட்டாயம் குடியரசுத் தலைவர் அனுமதி தேவை. இதுக்கு எல்லாமே எது எதுக்கெல்லாம் குடியரசுத் தலைவர் அனுமதி தேவைன்னா பகுதிகளை இணைக்கிறது, மாநிலங்களை பிரிக்கிறது, இணைக்கிறது, பெயர் மாற்றுறது, இந்த மசோதாக்களுக்கெல்லாம் கட்டாயமாக குடியரசுத் தலைவர் அனுமதி தேவை. வியூவர்ஸ், ஹேண்ட் ரைட்டிங் தான் ரொம்ப கேவலமாக இருக்கும். சாரி வியூவர்ஸ், இது அவசர அவசரமாக சார் சொல்ல சொல்ல எழுதுறதுனால இப்படி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நிதி அதிகாரம். நாட்டின் கருவூலம் குடியரசுத் தலைவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதிக்குழுவை அமைப்பார். எந்த ஆர்டிக்கல் படினா 280 படி. அவசர கால நிதியிலிருந்து நாடாளுமன்ற அனுமதி பெறாமலேயே செலவு செய்யும் அதிகாரம் படைத்தவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். அப்புறம் நீதி அதிகாரம் ஆர்டிக்கல் 72. மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் குடியரசுக்கு வழங்குகிற ஆர்டிக்கல் எதுன்னா 72. தண்டனை தண்டனையை குறைக்கலாம், தள்ளி போடலாம், நிறுத்தி வைக்கலாம். இராணுவ நீதிமன்றத்தில் மேல்முறையீடு நீதிமன்றமாகவும் குடியரசுத் தலைவர் செயல்படுவார். முறையீட்டு நீதிமன்றமாகவும் குடியரசு செயல்படுவார். இந்த அதிகாரத்தை அவர் கொடுக்குற ஆர்டிக்கல் 72. அப்புறம் இராணுவ அதிகாரம். முப்படை தலைவர் ஆவார். முப்படை தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா குடியரசுத் தலைவர். முப்படை தலைவர்களை நியமிப்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். போர், அமைதி போன்ற ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுபவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். தூதாண்மை அதிகாரமும் குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. வெளிநாட்டிற்கு இந்திய தூதர்களை நியமிக்கிறவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். அயல்நாட்டு ஒப்பந்தங்களின் சச்சரவு நிகழாமல் பார்த்து கொள்பவர் குடியரசுத் தலைவர். நெருக்கடி அதிகாரம். நெருக்கடி அதிகாரம் 352 விதி தான் சொல்லுது. நெருக்கடி அதிகாரம் இது வந்து 3 முறை பிரகடனம் படுத்தியிருக்காங்க. எப்பெல்லாம் அப்படின்னா 1962 இந்தியா சீனா போரின் போதும், அப்புறம் 1971 இந்தியா பாகிஸ்தான் போரின் போதும், 1975 உள்நாட்டு கலவரத்தின் போதும் 3 முறை நெருக்கடி அதிகாரம் 352 குடியரசுத் தலைவர் பிரகடனப்படுத்தியிருக்காரு. அடுத்து மாநில நெருக்கடி நிலை ஆர்டிக்கல் 356. அதிகமாக மாநில நெருக்கடி நிலை அதிகமாக எந்த மாவட்டத்தில் வந்திருக்கு நம்ம இந்தியாவில் அப்படின்னா பஞ்சாபில். அப்புறம் கேரளாவில் 9 முறை வந்திருக்கு. 9 முறை மாநில நெருக்கடி முறையை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அதிகமாக பஞ்சாபில், கேரளாவில் 9 முறை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குது மாநில நெருக்கடி நிலை, ஆர்டிக்கல் 356. அடுத்தது நிதி நெருக்கடி 360 ஆர்டிக்கல், நிதி நெருக்கடி ஆர்டிக்கல் 360. ரத்து அதிகாரம். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட எந்த ஒரு மசோதாவுக்கும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கலாம், நிறுத்தி வைக்கலாம், திரும்பி அனுப்பலாம். இதுதான் இந்த அதிகாரம் படைத்தவர் குடியரசுத் தலைவர். வீவர்ஸ், அடுத்த வீடியோவிலேருந்து குடியரசுத் தலைவர்களுடைய வரிசையும் பார்த்துடலாம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவிலேருந்து இதனுடைய கண்டினியூ அப்படியே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.